Welcome to my YouTube channel.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமாயிருக்கிறீங்களா? சந்தோஷமாயிருங்கள். சந்தோஷமாயிருக்கிறனால் தேவ நாமம் மகிமைப்படும். சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். இன்றைக்கான கர்த்தருடைய பாடலை நாம் விசுவாசத்துடன் முழுமையாக கேட்போம். இந்த பாடலை முழுமையாக கேட்டு முடிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் பல அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வாராக. விசுவாசிங்கள், விசுவாசத்துடன் கர்த்தருடைய பாடலை முழுமையாக கேளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் ஆமைன் என்று பதிவு செய்யுங்கள். Thank you. உங்கள் கடவுளுடைய பாடலை கேட்போம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர், எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர், எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர், எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். இன்றே செய்பவர் நன்றே செய்பவர், இன்றே செய்பவர் நன்றே செய்பவர், என்றும் செய்பவர் இயேசு என்றும் செய்பவர். எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர், எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். இருளில் இருந்து ஒளியை படைத்தவர், வெறுமையிலிருந்து உலகை படைத்தவர். இருளில் இருந்து ஒளியை படைத்தவர், வெறுமையிலிருந்து உலகை படைத்தவர். காற்றும் மேகமும் இன்றி மழையை பொழிபவர், காற்றும் மேகமும் இன்றி மழையை பொழிபவர். செங்கடலினையும் பாதையாக்கும் சர்வ வல்லவர், செங்கடலினையும் பாதையாக்கும் சர்வ வல்லவர். எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். பண பிரச்சனையா? விசுவாசத்துடன் கர்த்தருடைய பாடலை பாடுங்கள். நம்மளுக்கு வர வேண்டிய பணங்கள் கண்டிப்பாக வரும். எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். இந்த பாடலை பாடிய பாஸ்டர் ஐயாவுக்கு பல கோரிக்கைகள் வந்தது. வீட்டு ஹவுஸ் ஓனர் மூலியமாக பாடல் நல்லா இருக்கு என்று ஒரு சொன்னாங்கள். அப்புறம் அவங்க மனைவி அவங்க தேவைகளை சொன்னார்கள். அவங்க பிள்ளைகள் அவங்க தேவைகளை சொன்னார்கள். அப்புறம் டிரைவர் அவங்க ஊழியத்துக்கு போவதற்காக பைசாவே இல்லை அப்படின்ட்டு ஒரு சாட்சி சொல்லியிருந்தாங்க. அந்த ஊழியத்துக்கு போவதற்கான டோல்கேட் பைசா, மீதி அவங்க போயிட்டு வர்றதுக்கான செலவுகளை எல்லாமே கர்த்தர் செய்தார். அதேமாரி நம்ம வாழ்க்கையிலும் அநேக கர்த்தர் செய்வார். விசுவாசிங்கள், நம்ம தேவைகளை சந்திப்பார், பண பிரச்சனைகளை நீக்குவார். பணங்கள் எல்லாவற்றிற்கும் உதவியாக இருக்கும் என்று கர்த்தருடைய வேதாகமம் சொல்கிறது. பணம் எல்லாவற்றிற்கும் உதவியாக இருக்கும்.
பணத்தை கடவுள் தருவார், அது இன்றைக்கே தருவார். ரெட்டிப்பான நன்மையை இன்றைக்கே தருவான் என்று சொல்லியிருக்கார். அதனால விசுவாசத்துடன் கர்த்தருடைய பாடலை கேளுங்கள். எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர், எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர், தம் கரங்களிலே காலத்தை வைத்தே இருப்பவர், தம் புயபலத்தால் ராஜ்யங்கள் ஆளுகை செய்பவர், தம் கரங்களிலே காலத்தை வைத்தே இருப்பவர், தம் புயபலத்தால் ராஜ்யங்கள் ஆளுகை செய்பவர், என் பேச்சையும் பெருமூச்சையும் செவி சாய்த்து கேட்பவர், என் பேச்சையும் பெருமூச்சையும் செவி சாய்த்து கேட்பவர், புரண்டு வரும் பெருவெள்ளத்துக்கும் புகலிடமானவர், புரண்டு வரும் பெருவெள்ளத்துக்கும் புகலிடமானவர், எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். நம்மளுக்கு விரோதமாக வெள்ளம் போல் சத்துரு வந்தாலும் கர்த்தர் அவற்றை எல்லாவற்றையும் முறியடிப்பாராக. விசுவாசத்துடன் கேளுங்கள். எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். வீடு வாசல் இடம் இல்லாதவர்களுக்கு வீடு வாசல் உண்டாக கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர், எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கும் கர்த்தர் இருக்கார், நம்மோடு இருக்கிறார். எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். குழந்தை பாக்கியம் உள்ளவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தர கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர், எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். ஐஸ்வர்யமும் கனமும் கர்த்தரால் வருகிறது. எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். நம்ம கடன்களை நீக்கி நம்மளை கடன் கொடுக்கிறவர்களாய் மாத்துகிறார். எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர், எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். ரெட்டிப்பான நன்மையை தருவேன், அது இன்றைக்கே தருவேன். எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர், எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். இன்றைக்கான பாடலை முழுமையாக பார்த்த கேட்ட உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். உங்களை பெருகவே பெருக செய்வார். Thank you, thank you. God bless you.
Thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you.